ஜி.எஸ்.டி கவுன்சில் கூட்டத்தில் முக்கிய சீர்திருத்தங்களுக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது. அதன்படி எந்தெந்த பொருட்களுக்கு எவ்வளவு வரி குறைக்கப்பட்டுள்ளது, எந்தெந்த பொருட்களுக்கு எவ்வளவு வரி அதிகரிக்கப்பட்டுள்ளது என்பது குறித்து இந்த தொகுப்பில் பார்ப்போம். 12%, 28% ஆகிய ஜி.எஸ்.டி வரி அடுக்குகள் நீக்கப்பட்டு 5%, 18% ஆகிய இரண்டு அடுக்குகளை மட்டுமே கொண்ட புதிய ஜி.எஸ்.டி வரி அடுக்குமுறை செப்டம்பர் 22ஆம் தேதி முதல் அமலுக்கு வருகிறது. இதில் எந்தெந்த பொருட்களுக்கு வரி நீக்கப்பட்டுள்ளது என்று பார்ப்போம். இந்த புதிய ஜி.எஸ்.டி வரி விதிப்புப்படி உயிர்காக்கும் மருந்துகளுக்கு 12% இருந்த வரி பூஜ்ஜியமாக குறைக்கப்படுகிறது. பால், ரொட்டி, சப்பாத்தி போன்ற உணவுப் பொருட்களுக்கு ஜி.எஸ்.டி வரி நீக்கப்பட்டது. மாணவர்களுக்கு தேவையான எழுது பொருட்கள், வரைபடங்கள், நோட்டுகள், ரப்பர், பென்சில், கிரையான்ஸ் உள்ளிட்டவற்றின் மீதான ஜி.எஸ்.டி வரி முழுவதும் நீக்கப்பட்டது. தனிநபர் ஆரோக்கியம் மற்றும் வாழ்நாள் காப்பீட்டுக்கான ஜி.எஸ்.டி முற்றிலும் நீக்கப்பட்டுள்ளது. தற்போது வரி குறைக்கப்பட்ட பொருட்களை பற்றி பார்ப்போம். வீட்டு உபயோகப் பொருட்கள், சாமானிய மக்களுக்கான பொருட்கள் அனைத்தும் 5% வரி அடக்குக்குள் கொண்டு வரப்பட்டுள்ளது. Hair oil, shampoo, soap, toothpaste மற்றும் ஷேவிங் கிரீம் போன்ற தனிப்பட்ட பராமரிப்பு பொருட்களுக்கான ஜி.எஸ்.டி 18% இருந்து 5% குறைக்கப்பட்டுள்ளது. குழந்தைகளுக்கான பால் புட்டி, நாப்கின், மருத்துவ டைப்பர்களுக்கு 12% இருந்து 5% வரி குறைக்கப்பட்டுள்ளது. வெண்ணெய், நெய், பால் பொருட்கள் மீதான ஜி.எஸ்.டி 5% குறைக்கப்பட்டுள்ளது. இதேபோல் நொறுக்கு தீனிகளுக்கான வரியும் 5% குறைக்கப்பட்டுள்ளது. தையல் இயந்திரம் மற்றும் அதற்கான உதிரி பாகங்களுக்கான ஜி.எஸ்.டி வரியும் 12% இருந்து 5% குறைக்கப்பட்டுள்ளது. ஆட்டோ, இருசக்கர வாகனங்கள், சரக்கு வாகனங்கள், வீடுகளில் பயன்படுத்தப்படும் ஏசி, டிவி மற்றும் கார் உள்ளிட்டவற்றிற்கு வரி 28% இருந்து 18% குறைக்கப்பட்டுள்ளது. மருத்துவத்துறையில் தெர்மோமீட்டர், மருத்துவ ஆக்சிஜன், பரிசோதனை பொருட்கள், கண்ணாடி மீதான ஜி.எஸ்.டி 12% இருந்து 5% குறைக்கப்பட்டுள்ளது. தற்போது வரி உயர்த்தப்பட்ட பொருட்கள் குறித்து பார்ப்போம். சிகரெட், பான் மசாலா, கார்பனேற்ற குளிர்பானங்களுக்கு 28% இருந்த வரி 40% உயர்த்தப்பட்டு சிறப்பு வரி பிரிவில் சேர்க்கப்பட்டுள்ளது. மேலும் IPL உள்ளிட்ட விளையாட்டுப் போட்டிகளுக்கான டிக்கெட்டுகளுக்கு 28% இருந்து 40% வரி உயர்த்தப்பட்டுள்ளது. கேசினோ, ரேஸ் கிளப்புகளுக்கும் 28% இருந்து 40% வரி உயர்த்தப்பட்டுள்ளது.